நம்முடைய உத்தரமேரூர் சட்டமன்ற தொகுதியில் வாராறும் செய்யாறும் ஓடிக்கொண்டிருக்கிறது பாராற்றின் குறுகே அவலூர் காலூர் பகுதியில் அதைப் போலவே செய்யாற்றின் குறுகே ஒழுகரை பகுதியில் தடுப்பணையில் கட்ட நம்முடைய மான்முக அமைச்சரவர்கள் குறைந்த நிலை நிறைந்த தர தங்கள் தேதிகள் அனைத்தும் ஜெயச்சந்திரன் ஜெய்சந்திரன் முன்வர்வரா என்பதை அறிய விரும்புகிறேன் மான்முக அமைச்சர் பேரவைத் தலைவர் முன்கெழுவி பதிலே இதுக்கு பொருளும் முருகேசன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அமைச்சர் அவர்களே எனது ராமநாதபுரம் தொகுதியில் ராமநாதபுரம் செல்வதற்கு வைகை ஆற்றில் உளுப்புறம் புல்லா கருவல் மரங்கள் சூழ்ந்து வருங்காலத்தில் தண்ணி திறப்பதனால் தண்ணி போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் மாண்புமிகு அமைச்சரவர்கள் அந்த கருவ மரத்தை சுத்தம் செய்வதற்கு எனக்கு அதை வழிவகை செய்து கொடுக்க வேண்டும் மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன் அமைச்சரவர்கள் மாண்புமிகு தலைவர்களே மாண்புமிகு உறுப்பினர் சொன்னது எனக்கு புரியவில்லை என்னிடத்தில் தனியாக ஒன்று சொன்னால் அது என்ன கோரிக்கை என்று கேட்டு முடிந்த அளவுக்கு செய்து தருகிறேன் உறுப்பினர் அசோக் குமார் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே பேராவூர்னி சட்டமன்ற தொகுதியில் அக்னி ஆற்றின் குறுக்கே குறிச்சி கிராமத்தில் பண்ணவையல் ஏரிக்கு பாசன வசதிக்காக ஒரு தடுப்பணை கட்டித் தருமாறு தங்கள் வாயிலக அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றேன் மாண்முக அமைச்சர் தெளிவா சொல்லிட்டாங்க தடுப்பணை கெட்டப்போகிறோம் அப்படின்னு தபால் எழுதி கொடுத்தாலே போதும் மாண்முக அமைச்சர் அவர்கள் மாண்முக அமைச்சர் அவர்கள் தடுப்பணை கேட்குறாங்க நான் பேரவை தலைவர் நான் மறுபடியும் சொல்கிறேன் இந்த தடுப்பணை கட்டுவதுதான் தான் நம்முடைய எம்எல்ஏக்களுடைய கோரிக்கையில முக்கியமானதாக இருக்க காரணத்தால் எந்தெந்த தொகுதியில தடுப்பணை கேட்கிறார்கள் என்று பார்த்து எது சாதகமானது என்பதையும் அரசு கணித்து அவற்றை இரண்டாண்டு காலத்துக்குள் கட்ட வேண்டும் என்று முதலமைச்சர்களை நான் பேசி நடவடிக்கை எடுப்பேன் என்று சொன்னேன் ஆக இவ்வளவு தெளிவாக நான் சொன்ன பிறகும் அங்கே ஒரு தனிப்படை கட்ட முடியுமா என்று கேட்கிறார்கள் எல்லா கேள்விக்கும் இந்த பதிலே போகிற மாதிரி குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்